நீங்களும் நானும் வச்ச குறி தப்பி இருக்கலாம். ஆனா உங்களை என்னை அவர் குறி வச்சாரு. வச்ச குறி தப்பாததுனால தான் அவர் உங்களை என்னையும் சூஸ் பண்ணி ரட்சித்து அபிஷேகித்து அழைத்து இன்னைக்கு சபை என்கிற மந்தைக்குள்ள சேர்த்து வைத்திருக்கிறார். நான் சொல்றேன், அவருடைய குறி ஒருபோதும் தப்பவே தப்பாது. தோத்துறோம். குறி வச்சு உங்களை கொண்டு வந்திருக்கிறார்னா அவர் உங்களை வச்சு ஒன்ன குறி வைத்திருக்கிறார். ஆமென். அந்த குறி என்னன்னா, தேசத்தை தன்வசம் திருப்புவதற்கு, அடிமைப்பட்ட ஜனத்தை தன்வசம் திருப்புவதற்கு. ஆமென். யூதாவிலே நானேற்றி வில்லை நானேற்றி, அம்புகளாக நானேற்றி, பட்டை தீட்டி, துலக்கமாக்கி, உருவாக்கி, அபிஷேகித்து ஒரு காலம் வரப்போகிறது. தன்னுடைய வில்லிலிருந்து இந்த அம்புகளை இந்த பட்டணத்துக்கு நேராக குறிவைத்து அனுப்ப போகிறார். அவர் யாரெல்லாம் குறிவைக்கிறாரோ, எந்தெந்த இடத்தெல்லாம் குறிவைக்கிறாரோ, அது விக்கிரகத்தின் வல்லமையா இருக்கலாம், பாதாளத்தின் வல்லமையா இருக்கலாம், அசுத்தாவிகளின் வல்லமையா இருக்கலாம், அடிமைப்படுத்தினவைகளின் வல்லமையா இருக்கலாம். குறிவைக்கிற அத்தனையும் ஆமென் அந்த விக்கிரகத்தின் வல்லமைகளை தவிடுபடியாக்கி தேவ சித்தத்தை பூமியில் நிறைவேற்றும்.